தரணி எங்கும் காணப்படும் மீனராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது மீனராசிக்காக மட்டுமே தனித்துவமாக ராசி பலன்களை இங்கு வழங்கி வருகிறோம். நீங்கள் மற்ற ராசிகளின் தினப்பலன்களை அறிந்து கொள்ள டெஸ்கிரிப்ஷன் பகுதியை செக் செய்து கொள்ளுங்கள். டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் மற்ற ராசிகளின் லிங்கை கொடுத்துள்ளேன். இன்றைய தினம்
8/8/2021 ஞாயிற்றுக்கிழமை.
இது தமிழ் வருடத்தில் பிலவ வருடம் ஆடி மாதம்
23ஆம் நாள். சூரிய உதயம் காலை 6:04. நல்ல நேரம் காலை 6:15 முதல் 7:15 வரை. மாலை 3:15 முதல் 4:15 வரை.
கௌரி நல்ல நேரம்.
காலை 10:45 முதல் 11:45 வரை. பிற்பகல் 1:30 முதல் 2:30 வரை. ராகு காலம் மாலை 4:30 முதல் 6 மணி வரை. குளிகை காலம் மாலை 3 மணி முதல் 4:30 வரை. யமகண்டம் பிற்பகல் 12 மணி முதல் 1:30 வரை. திதி இன்று இரவு 7:56 வரை அமாவாசை, பின்பு பிரதமை. நட்சத்திரம் இன்று காலை 10:32 வரை பூசம், பின்பு ஆயில்யம். சந்திராஷ்டமம் பூராடம் மற்றும் உத்தராடம் நட்சத்திரங்கள். சூலம் மேற்கு. பரிகாரம் வெள்ளம்.
இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் ராகு,
கடகத்தில் சூரியன் மற்றும் சந்திரன்,
சிம்மத்தில் செவ்வாய், சுக்கிரன் மற்றும் புதன்,
விருச்சிகத்தில் கேது,
மகரத்தில் சனி,
கும்பத்தில் குரு.
இன்றைய தினம் மீனராசி கிரக நிலைகளை காணும் பொழுது
இன்றைய தினம் 5ஆம் இடத்தில் 5 கூடிய சந்திரன் ஆட்சி பலம் பெற்றுள்ளார். மேலும் இன்றைய தினத்தில் ராசிநாதன் குரு பகவான் இன்று 12ஆம் இடத்தில் விரயஸ்தானத்தில் உள்ளார். மேலும் பூர்வ புண்ணிய ஸ்தானம் இன்று மிகவும் வலுப்பெற்று காணப்படுகிறது. இந்த கிரக அமைப்புகள் மூலமாக நமக்கு மீனராசிக்கு மிகவும் சிறப்பான நல்ல பலன்கள் கிடைக்கும். அதை பற்றி விரிவாக இப்பொழுது காணலாம்.
நண்பர்களே, நமது மீனம் டுடே ராசி பலன் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு ஆதரவு தரும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை இப்பொழுது தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் ஒருவேளை புதியவராக இருந்தால் இப்பொழுது சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்திக் கொள்ளுங்கள்.
இன்றைய தினம் உங்களது அலுவலகத்தில் நீங்கள் பதவி உயர்வுகள் கிடைக்கப் பெறக்கூடிய ஒரு நல்ல யோகமான சூழ்நிலை இப்பொழுது அமைய பெற்றுள்ளது. இன்றைய தினம் உங்களுக்கு செல்லும் இடங்கள் அனைத்திலும் உங்களது செல்வாக்கு புகழ் அதிகரிக்கக்கூடிய நாளாக இருக்கும். இன்றைய தினம் செலவுகள் சற்று அதிகரித்து காணப்பட்டாலும் உங்களுக்கு இன்று மனமகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். அனைத்தும் சுப செலவுகளாக உங்களுக்கு பொருட்களை சேர்க்கும் செலவுகளாக அது அமையும். இன்றைய தினம் உங்களது உடல் நலத்திலும் சற்று அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. இன்றைய தினம் நீங்கள் உங்களுக்கு மனமகிழ்ச்சி மிகுந்த அளவில் இருக்கும் என்பதால் நீங்கள் இன்று உற்சாகமாக காணப்படுவீர்கள். உங்கள் அலுவலகத்தில் உங்களை நம்பி ஒரு மிகப்பெரிய பொறுப்புகள் இன்று ஒப்படைக்கக்கூடிய சூழ்நிலை இப்பொழுது அமைந்துள்ளது. இன்றைய தினம் உங்களது குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுக்கள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் அதை தாராளமாக இன்று தயங்காமல் முயற்சி செய்யலாம். கண்டிப்பாக அது நல்ல முடிவை தரும். எனவே இந்த ஆடி மாதத்தில் நீங்கள் சுபகாரிய பேச்சுக்களை தாராளமாக செய்து கொள்ளலாம். இன்றைய தினம் உங்களுக்கு உங்கள் குழந்தைகளின் ஆரோக்கியம், கல்வியில் முன்னேற்றம் ஆகியவை மிகவும் சிறப்பானதாக இருப்பதால் மேலும் மன நிம்மதியை இன்று பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களது குழந்தைகளின் திருமண வாய்ப்புகள் அனைத்துமே சிறப்பாக உள்ளது. எனவே உங்களது குழந்தைகள் திருமணத்திற்காக நீங்கள் அனைத்து காரியங்களையும் இன்று முன்னேற்பாடுகளையும் செய்தலாம். தாராளமாக தயக்கமின்றி செய்யலாம். இன்றைய தினம் உங்களது வியாபாரம் மிகச்சிறப்பாக இருக்கும். உங்களது பொருளாதாரம் சிறப்பாக முன்னேற்றங்கள் பெறும். உங்களுக்கு இதுவரை கொடுக்கல் வாங்கலில் இதில் சிக்கல்கள் இருந்து வந்திருந்தால் அவை இப்பொழுது நீங்கி உங்களுக்கு நல்ல ஒரு பொருளாதார நிலை மேம்படும். நிதி சிக்கல் தீரக்கூடிய நாளாக இன்று அமைகிறது. மேலும் இன்றைய தினத்தில் உங்களுக்கு உங்களது நண்பர்கள் உங்களது காரிய வெற்றிக்கு கை கொடுத்து உதவக்கூடிய ஒரு ஊன்றுகோலாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை இப்பொழுது அமைந்து பெற்றுள்ளதால் உங்களது மன நிம்மதி மேலும் இன்று அதிகரிக்கக்கூடியதாக அமையும். உங்களது வீட்டில் இன்று சுபகாரிய பேச்சுக்கள் நல்ல நிலைக்கு வரும் சுபகாரிய கிரக நிலை அமைந்துள்ளதால் நீங்கள் உங்கள் திருமணத்துக்காகவும் இன்று முயற்சி செய்யலாம். உங்களது குழந்தைகள் அல்லது உங்களது பேர குழந்தைகள் யாராயினும் திருமண வயதில் இருந்தால் அவர்கள் திருமணத்திற்காக இன்று கண்டிப்பாக முயற்சி செய்யலாம். நல்ல ஒரு சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் திருமண தேதி குறிக்கும் அளவிற்கு நல்ல நிலைக்கு வந்துவிடும். இன்றைய தினத்தில் உங்களுக்கு குழந்தைகளிடம் சற்று கனிவாக உங்கள் அறிவுரைகளை எடுத்து சொல்லுங்கள். கடுமையாக நடந்து கொள்ள வேண்டாம். மேலும் இன்றைய தினம் பறவைகள் மற்றும் விலங்கினங்களுக்கு நீங்கள் தண்ணீர் வைப்பது, உணவு கொடுப்பது போன்ற தான தர்மங்களை செய்வது சிறந்தது.
நமது மீனராசி தமிழ் நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்னர் நமது மீனம் டுடே ராசி பலன் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு ஒத்துழைப்பு தந்து நமது சேனலை மென்மேலும் வளர உறுதுணையாக இருக்கும் அனைத்து சப்ஸ்கிரைபர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒருவேளை நீங்கள் புதியவராக இருந்தால் எப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்ற பட்டனை அழுத்தி விடுங்கள். இதனால் நமக்கு சிறந்த மோட்டிவேஷனாக இது அமையும்.
நமது மீனராசி தமிழ் நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பெண்களுக்கு நல்ல தன வரவுகள் அதிகரிக்கும். இன்றைய தினம் நீங்கள் காலை 10:30 மணிக்கு பிறகு யாரை நம்பியும் புதிய பொறுப்புகளை ஒப்படைக்காதீர்கள். மூன்றாம் நபரை நம்பி எந்த ஒரு காரியத்திலும் இறங்கி விடாதீர்கள். அது உங்களுக்கு சில மனத்துன்பங்களை தரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இன்றைய தினம் உங்களது குழந்தைகள் வழியில் உங்களுக்கு மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். நல்ல ஒரு புத்தி கூர்மையை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இன்று உங்களுக்கு அமைய பெறுவீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்ப வாழ்க்கை மிகவும் மகிழ்ச்சியானதாக, அமைதியாக, இனிமையாக இருக்கும். வியாபாரத்தில் இன்று சிறப்பான நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் பெறக்கூடிய யோகமான சூழ்நிலை இப்பொழுது அமைந்துள்ளது. மேலும் இன்றைய தினம் உங்களது குடும்பத்தில் புதிய நபர்கள் வருவதால் உறவினர்கள் வருகையில் மூலமாக உங்களுக்கு இன்று நல்ல ஒரு உற்சாகமான கலகலப்பான சூழ்நிலைகள் உங்களது குடும்பத்தில் இன்று ஏற்படக்கூடிய யோகமான சிந்தனை இன்று ஏற்படும். மேலும் இன்றைய தினத்தில் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு தன வரவுகளை பண வரவுகளை மேம்படுத்துவதற்கான வழிமுறைகளை நீங்கள் கண்டறிய முயற்சி செய்வீர்கள். அதற்காக இன்று நீங்கள் சிந்தனைகளை அதிகரித்துக் கொள்வீர்கள். அதிக நேரம் அதை பற்றி இன்று சிந்திப்பீர்கள். இன்றைய தினம் உங்களுக்கு சில ஞாபக மறதி ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. ஆனாலும் உங்களது வியாபாரம் இன்று மிகவும் சிறப்பாக முன்னேற்றம் பெறுவதால் உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் இன்று அதிகரிக்கும். உங்களது மனைவி வழி உறவினர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல ஆதரவான சூழ்நிலைகள் என்று அமையப்பெறும். நல்ல பலன்களை இன்று கிடைக்கப் பெறுவீர்கள். மேலும் இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை, அதிர்ஷ்ட எண் 6.
நன்றி நண்பர்களே. நமது மீனம் டுடே rasi palan சேனல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொண்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து விடுங்கள். இன்றைய தின rasi palangal மற்றும் நேற்றைய தின rasi palangal உங்களுக்கு எவ்வாறு பயனளித்தது என்பதை அறிய நாங்கள் ஆவலாக உள்ளோம். எனவே அதனை கமெண்ட் செக்ஷனில் தெரிவியுங்கள். உங்களின் அன்பும் ஆதரவும் எங்களுக்கு என்றும் முக்கியமாக தேவைப்படுகிறது. எனவே நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்கள். மீண்டும் நாளைய ராசி பலன்களுடன் உங்களை புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.